அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு நட்சத்திர சார பயிற்சி பலன்கள் காணலாம். 5 வருடத்திற்கு ஒரு முறை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணமழை பொழியும் என்று சொல்லலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும், தங்கம் சேரும், பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆலோசனை கிடைக்கும், அரசியல் கட்சி ஆரோக்கியமாக செயல்படும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 8/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 23 முதல் அடுத்த 9 மாத காலம் குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலும் அதிசாரமாக கடகராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். பலருக்கு தேவைக்கு மீறிய பணம் தாராளமாக கிடைக்கும். சிலருக்கு சோதனைகளையும் கடும் வேதனைகளையும் உண்டாக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்கள் காட்டில் பணமழை தான். சிம்மராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா மகம், பூரம், உத்திரம். மகம் பூர நட்சத்திர விலங்கு எலி. குருபகவான் செல்லக்கூடிய நட்சத்திர விலங்கு பூனை. பூனைக்கும் எலிக்கும் எந்த மாதிரியான நட்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். எலிக்கு கடும் விரோதி யார் என்றால் பூனை தான். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு அதிசாரமாக குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி குரு வக்கரமாகி பின்னோக்கிய பயணத்தில் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மீண்டும் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு 120 நாட்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். குரு வக்கர காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது குரு வக்கர பெயர்ச்சி பலனில் தனிப்பட்ட பதிவில் காணலாம். என் ஜோதிட அனுபவத்தில் குரு வக்கர காலத்தில் தான் இறப்புகள் அதிகமாக நடக்கும்.
சிம்ம ராசிக்கு குரு பகவான் அஷ்டமாதிபதி, பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே 12வது வீட்டிலே குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். குரு பகவானுடைய வக்கர காலத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம், நகை, குழந்தைகள், பூர்வீக சொத்து, வருமான வரி சார்ந்த பிரச்சனையெல்லாம் குரு பகவானுடைய வக்கர காலத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அரசியல் கட்சியில் பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் உண்டாகும். குரு பகவானுடைய வக்கர காலம் உங்களுக்கு சோதனையும் வேதனையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை மிதுன ராசியிலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்லும்போது சிம்ம ராசி என்பதற்கு லாப குரு வெற்றி ஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும்போது அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியாகும். புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிதாக வியாபாரம் தொடங்கலாம். கமிஷன், தரகு, புரோகர் தொழில், முதலீடு இல்லாமல் நீங்கள் அதிக பணம் செலவு பண்ணாமல் தொழிலெலாம் பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்து பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள் ஆதரவுடன் பூர்வீக சொத்து பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிக வருமானத்தை கொடுக்கும். குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும்போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். 11வது வீட்டிலே குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும்போது சிம்ம ராசி என்பதற்கு தன லாபம், அதிக பண வரத்து உண்டு. உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடன் காட்சி இருந்துச்சுன்னா கொடுத்து அடைச்சிடலாம். தங்க நகை எடுக்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு பிள்ளைங்க முன்னேற்றத்திற்கு நீங்கள் சேமித்து கொள்வீர்கள்.
அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை லாபகுரு மிகச்சிறப்பாக சிம்மராசி என்பதற்கு அதிக லாபங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக இந்த நேரத்தில் அஷ்டமாதிபதி குரு புத்தியை நடந்துச்சுனாலும் உங்களுக்கு சில பாதகங்கள் ஏற்படுத்தும். குரு புத்தி நடந்துச்சுன்னா வயிறு சார்ந்து சில பிரச்சனைகள், கொழுப்பு கட்டி, உடம்புல வலி வேதனைகளை உண்டாக்கும். சிம்மராசியிலே கேது பகவான் செல்கிறார். ஏழாவது வீட்டிலே 2 பாவகிரகங்கள் சனி ராகு இணைவு. ஏழாவது வீட்டிலே சனி ராகு இருப்பதை விட ஜென்ம ராசியிலே வரக்கூடிய கேது தான் கடுமையான மன விரக்தியை உண்டாக்குவார். சுபகாரியங்களில் தடை தாமத நிலையை உண்டாக்குவார். ஒரு பற்றற்ற சந்நியாச நிலையை சிம்ம ராசி என்பதற்கு ஒவ்வொரு நாளாக படிப்படியாக உங்கள் மன நிம்மதியை, சந்தோஷ மகிழ்ச்சியை அப்படியே குறைச்சிக்கிட்டே வருவார். ஜென்மகேது காலகட்டத்தில் எல்லோரையும் விட்டு தனித்து இருக்கணும். குடும்ப நபர்களிடம் பேசும்போது நீங்கள் பணிவாக பேசணும். இல்லைன்னா உங்களை எல்லோரும் வெறுத்து விடுவார்கள். நீங்களே தனித்து குடும்பத்தில் 4-5 பேர் இருந்தாலும் ஒதுங்கி விடுவீர்கள். லாபஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து அவருடைய 7ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தலைமுடி காணிக்கை செலுத்துங்க. குலதெய்வம் கோயிலுக்கு கட்டுமானத்துக்கோ கோவில் பூஜைக்காகவோ நன்கொடை வழங்குங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்காத சில நல்ல காரியங்கள் தாராளமாக நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி திருமணம் செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்ந்துவிடும். பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் ஒற்றுமை மேலோங்கும். சிம்மராசி என்பதற்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடுவார்கள். அடுத்தவர்களுடைய ஆலோசனை சப்போர்ட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள் ஓரளவு ஒற்றுமை உண்டு. ஏழாவது வீட்டிலே சனி ராகு இணைவு இருக்கும்போது குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாவது வீட்டிலே விழும்போது அந்நிய மத இன ஜாதி வழியில் இளைஞர்களுக்கு காதல் விருப்ப திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை தைரிய வீரியஸ்தானத்திலே சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. நல்ல காரியங்களுக்கு, உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு, உங்கள் வசதி வாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி தான். லாட்ரி சீட்டில் கோடி கோடியாக அதிர்ஷ்டம் அடிக்குமா? சீட்டாடினா அதில் பணம் வருமா? ரம்மி ஆடினா பணம் வருமா? மின்னலை பிடிக்கிறேன், இடியை பிடிக்கிறேன் அப்படின்னு இந்த அதிர்ஷ்டங்களை நம்பி செல்லும்போது சிம்ம ராசி என்பதற்கு குருபகவான் வந்து அஷ்டமாதிபதி அவருடைய வேலையை காமித்து விடுவார். எதிர்வரக்கூடிய அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை உங்களுக்கு லாபஸ்தானத்திலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய குரு பகவான் பேரதிர்ஷ்டங்களை அதிக பணத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தவறான வழியில் கெட்ட வழியில் அதிர்ஷ்டங்களை நம்பும்போது கண்டிப்பாக வந்து இருக்கின்றதும் உங்கள் கையை விட்டு போயிடும். இதை வந்து சிம்மராசி என்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செல்லும்போது பெற்றோர்கள் பெரியோர்கள் உங்கள் வயதில் மூத்தவர்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். வயதில் பெரியவர்கள் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. குரு அருளும் திருவருளும் இறையருளும் சிம்மராசி என்பவர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்வாசியில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.